பூக்களை நம்ம எப்படி சூடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பூக்களை காதின் மேல் அப்புறம் கீழ் நுனியின் இடைவெளியில் சூடணும். அதாவது பொதுவாக அந்த காலத்துலலாம் ஜென்ட்ஸ் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா இந்த மாதிரி பூலாம் வச்சுருப்பாங்க. பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா உச்சந்தலையிலையோ கழுத்து பகுதியிலையோ பூக்கள் தொங்குற மாதிரி சூடக்கூடாது. மணமுள்ள பூக்களை வாசனை இல்லாத பூக்களோடு சேர்த்து சூடக்கூடாது. அதுவும் கூந்தல் வளர்ச்சியை குறைக்குமா. அதே மாதிரி ஜாதி மல்லிகை பூ, செவ்வந்தி பூ, குடசப்பாலைப்பூ, பாதிரிப்பூ, மகிழம்பூ, செண்பகப்பூ, சந்தனப்பூ, ரோஜாப்பூ இந்த பூக்களை கனகாம்பரத்தோடு சேர்த்து சூடினோன்னு சொன்னால் ரொம்பவும் நல்லது. மந்தாரை, தாமரை, செவ்வரளி, கருங்கு வளைப்பூ இந்த பூக்களை கற்பூரத்தோடு சேர்த்து சூடினோன்னு சொன்னால் மன அமைதி கிடைக்கிறதுக்கு உதவி செய்யும். மல்லிகை பூவை குளிப்பதற்கு முன்னாடி வைக்கணும். முல்லைப்பூ, வில்வப்பூவை குளித்த பின்னாடி சூடலாம். உடம்புல எண்ணெய் தேய்க்கும் போது தாளம்பூ வைக்கலாம். திரிதோஷத்தை சமன் செய்யும் பூக்களை எப்பவுமே சூடணும். குளிர்ச்சியான காலத்தில் உஷ்ணமான பூக்களையும் உஷ்ணமான காலத்தில் குளிர்ச்சியான பூக்களையும் வைக்கலாம். மழை காலத்தில் கேசத்துக்கும் கண்ணுக்கும் நன்மை தர பூக்களை வைக்கணும். பாதிரிப்பூ, மல்லிகைப்பூ மழை காலத்துக்கு ஏற்றது. சூடப்படும் பூ தலையில் மட்டுமே இருக்கிற மாதிரி சூடணும். எப்பவுமே தோள்பட்டையிலையும் முதுகு பகுதியிலையும் படாமல் இருக்கிற மாதிரி பூக்களை வைக்கணும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே நம்ம வந்துட்டு தலையில் வைக்கிற பூ தோள்பட்டையிலையும் முதுகு பகுதியிலையும் தான் படுற மாதிரி இருக்குது. ஏதாவது ஃபங்க்ஷனுக்கெல்லாம் அந்த மாதிரி இது பண்ணாலும் கூட மற்ற நேரங்களில் வீடுகளில் இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி ஃபாலோ பண்ண முடியும். துளசி, மறிக்குழுந்து, அப்புறம் செவ்வரளி இந்த மாதிரியும் ஒன்றா சேர்த்து சூடலாம். தலையில் இருக்கிற ஈறு, பேனு இது எல்லாத்தையும் நீக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த துளசி மறிக்குழுந்தோட வாசம் வந்து இதுக்கு உதவி செய்யும். கூந்தலுக்கு நல்ல மணத்தையும் கொடுக்கும். கனகாம்பரம் இல்லைன்னா ரோஜாவை மாலையாக நம்ம மார்பில் அணியிறதுனால இதயம் நலம் பெறும். உடல் முழுவதும் ஒருவித சிலிர்ப்பை தருவதோடு மகிழ்ச்சியையும் உண்டாக்கும். காகித பூக்கள், பிளாஸ்டிக் பூக்களை தலையில் வைக்கக்கூடாது. ஒற்றை மலராக எந்த வகை பூவையும் வைக்கக்கூடாது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.